இனிமே கண்ண மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு தாமிர பரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள் உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் வேலன் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் பிரைவேட் லிமிடெட் சென்னை நைன் எயிட் ஃபோர் டூ டூ ஃபைவ் டூ சிக்ஸ் चार रुपये அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே கோபன் ஒருவர் நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம் நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய ஆரம்ப பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை ஊரில் இருந்து ஆரம்பிக்கிறது நாளைக்கே இங்கே கோபனூருக்கு வந்ததிலே மற்ற மகிழ்ச்சி அதுவும் கூட நம்முடைய தமிழ் புத்த நம்முடைய பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு ஊர் நிற்கக்கூடியவங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற முயற்சி அந்த சகோதர சகோதரர்களை ஒரு அற்புதமான நாளும் கூட நம்முடைய அம்பேத்கர் ஐயா அவனுடைய ஜெயந்தி அதையும் கூட உங்களோடு சேர்ந்து இங்கே கொண்டாடி இருக்கின்றோம் அதுவும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை எனக்கு அளித்திருக்கிறது தெரிவித்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் மிக கடுமையா களத்தில் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு மாற்றம் இந்த முறை வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக மலனம் செய்ய வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும் அந்த நானூறுமே முதலாவதாக கோவை பாராளுமன்ற தொகுதி இருக்கணும் உங்கள் வீட்டு பிள்ளை அதுல உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றார் நிச்சயமாக அண்ணாமலையோடு இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேள்வியோடு இங்கு நின்று கொண்டிருக்கின்றீர்கள் அதற்காக மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகள நமக்கு தெரியும் கோயம்புத்தூருக்கு ஏன் மாற்றம் வேண்டும் உங்களை சுற்றி பாருங்கள் பத்தாண்டுகளாக மோடி அவர்கள் கடுமையாக கூட கூடிய மக்கள் பிரதிநிதிகள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்களா என்கின்ற கேள்வி பத்தாண்டு காலமாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருந்தும் கூட மாற்றுக் கட்சியில் இருந்தும் கூட இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கும் பெரிய அளவில் அவர்கள் உழைக்கவில்லை பாராளுமன்றத்திலே மௌன விரதம் காத்து வந்திருக்கின்றார்கள் இந்த முறை இதெல்லாம் உடைத்து மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் அமரும் பொழுது மோடி அவர்களுடைய வலிமையை பயன்படுத்தி முழு வளர்ச்சி கோயம்புத்தூர் என்றால் வளர்ச்சி கோயம்புத்தூரை வளர்ச்சியாக இருக்கட்டும் இந்த ஐந்தாண்டு காலம் உங்களுக்காக அதை நேரடியாக கொண்டு வந்து சேர்த்துகின்றோம் என்கின்ற உறுதி மொழியும் உத்தரவாதம் உங்களுக்கு அளிக்கின்றோம் அன்பு சகோதர சகோதரிகளை அதற்காகத்தான் மாற்றம் வேண்டும் அதற்காகத்தான் இங்கே தாமரை வேண்டும் குறிப்பாக இந்த பகுதியில செங்கல் சூளை இரண்டு ஆண்டுகளாக பிரச்சனை ஏற்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு தொழில் அதுவும் எல்லா இடத்திலும் கூட நான் உறுதிமொழி அளித்திருக்கின்றேன் நாம் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த செங்கல் சூழல் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்போம் உங்களுக்கு தெரியும் மாநில அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு பிள்ளையை கிள்ளி விட்டு ஆட்டக்கூடிய ஒரு பழக்கத்தை எப்பொழுதும் கூட வைத்திருக்கின்றார்கள் செங்கல் சூளைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை மாநில அரசு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் ஆனால் குறிப்பா இந்த பகுதியில பழங்குடியின மக்கள் ஆதி திராவிட மக்கள் வந்து செங்கல் சூழல் அதிகமா வேலை பார்க்கிறாங்கிறதுல ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வேலை பார்க்கறாங்க நிச்சயமாக அதை சரி செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை குழு கொடுத்து அதே போல படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு வேற ஏதோ ஒரு பகுதிக்கு போறாங்க நம்முடைய தேர்தல் அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம் எப்படி தொழிற்சாலைகளை இந்த பகுதி கொண்டு வர போகின்றோம் என்று அதன் மூலமாக நிச்சயமாக படித்த இளைஞர்களுக்கு உள்ளூர்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய முழக்கத்தில் நிச்சயமாக இந்த ஐந்தாண்டு காலத்துல நீங்க பாப்பீங்க அதே போல பாலமலை பழங்குடியின மக்களுக்கு ஏழு கிராமத்துக்கு போவர்களுக்கு ரோடு இல்ல குடிநீர் வசதி இல்லீங்க இதெல்லாம் நாம் முதல் வேலையாக இதை போகின்றோம் முதல் வேலையா காலங்காலமாக காத்திருக்கின்றீர்கள் கட்டாயமாக நம்முடைய முதல் வேலையாக இருக்கும் அதே போல விவசாய விவசாய நண்பர்களுக்கு கூட பிரச்சனை ஆரம்பித்திருக்கு தண்ணி இல்லை நீர் கீழே புதிச்சு ஆயிரம் அடி ஆயிரத்தி அறுநூறு அடியில் நம்ம இருக்கோம் அவர் எல்லா குளத்தையும் ஏதையும் தூர்வாரி உங்களுக்கான தண்ணி அங்கே கொண்டு வருகின்றோம் அதுவும் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் மிக முக்கிய அறிக்கையாக வைத்திருக்கின்றோம் அது மட்டும் இல்லைங்க நாம் இன்னைக்கு முக்கியமான கிராமம் குறிப்பாக தாய் கிராமம் என்றதை சொல்லி அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்துக் கொடுப்பதாக உறுதிமொழி கொடுத்திருக்கின்றோம் எல்லா இடத்திலும் கூட மத்திய அரசனுடைய விதியை பயன்படுத்தி ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்துக் கொடுக்கின்றோம் குறிப்பாக அதெல்லாம் நீங்களும் கேட்டிருக்கீங்க ஏழு கிராமத்தை இணைத்து விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் வேணும் நிறைய குழந்தைகளுக்காக விளையாடுறது எங்கேயுமே இல்லைன்னு காஃபி மிளகு தோட்டம் வேலைவாய்ப்பு மிக முக்கியமான கோரிக்கை அதையும் பயிலெடுக்கின்றோம் அதெல்லாம் தாண்டி அன்பு சகோதர சகோதரிகளை இந்த அடுத்த ஐந்தாண்டு காலம் மோடி அவர்கள் இருக்கும் பொழுது முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதுதான் நம்முடைய புத்திசாலித்தனம் அதனால் இந்த முறை நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும் உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது மோடி அவர்களுடைய கட்சியை சார்ந்த மோடி அவர்களுடைய குரலாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை எல்லாம் மேலே எடுத்து சொல்லி வேகமாக தீர்ந்து கொடுக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற பணி வன்பான வேண்டுகோளை விடுத்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் நம்முடைய தாய்மார்கள் நீங்க போய் ரொம்ப போய் தொலாவாதீங்க முதல் பட்டமே தாமரை தான் நேரடியா இவிஎம் மிஷின் போறீங்க முதல் பட்டனையே உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை தாமரைக்கான பட்டம் அதை நீங்க அதே நேரத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு பெற்ற அன்பு சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தெரியும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் இருந்ததுங்க ஒரு நாளைக்கு சம்பளம் ஒரு வாரத்துக்கு முன்பு இன்னைக்கு மோடி அவர்கள் முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கிறார்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தை நம்ம முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கிறோம் பத்தாண்டுகளுக்கு முன்பு நம்ம ஆட்சிக்கு வரும் பொழுது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஒரு நாள் சம்பளம் என்பது நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் இருந்துச்சு நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் இருந்தது என்னைக்கு முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொண்டு வந்தோம் அதே நேரத்தில் நம்முடைய அன்பு தாய்மார்கள் சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ரூபாய் மாநில அரசுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்ல மாநில அரசு பொறுப்பேற்கும் குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள் எதுவும் செய்யலீங்க ஆனால் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயாக ஏற்றி இருக்கின்றோம் ஆனாலும் கிராமப்புறத்துல என்ன சொல்றீங்க அண்ணே அவங்க தடுக்கிறாங்க ஒரு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கூட எல்லா பஞ்சாயத்துக்கும் ஒழுக்கமா கொடுக்கறது என்ன அதற்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் இதையெல்லாம் பார்த்து சரியாக வருகிறதா மோடியா கொடுக்கக்கூடிய பணம் எல்லாம் உங்க வீட்டுக்கு வருதா மோடி வீடு சரியா வருதா தண்ணீர் சரியா வருதா கழிப்பறை சரியா வருதா இது அனைத்தையும் பார்ப்பதற்கு மோடியா கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் அதை நிச்சயமாக நீங்கள் செய்தீர்கள் என்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு வந்திருக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து குறிப்பாக நம்முடைய டாக்டர் நிர்மலா நிர்மலா குடும்பத்துல பெரிய ஸ்ரீனிவாசன் குறிப்பாக நம்முடைய பட்டியலின சமுதாயத்திற்காக கடுமையாக உழைத்தவர் வட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயா வந்து ஒரு தனி புகழ் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஆங்கிலேயர்கள் இந்த காலத்துல பத்திரிகை எல்லாம் நடத்தி வட்டமேஜை மாநாட்டுக்கெல்லாம் சென்று குறிப்பாக நம்முடைய பட்டியலின சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு என்று தனியாக ஒரு அந்தஸ்திருக்கு வேண்டும் எப்ப போராடினாரு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அந்த காலகட்டத்தில் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எல்லாம் பெரிய குரலா இருந்தாங்க ஆனா தமிழ்நாட்டு அரசியல் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ரெட்டமலை ஸ்ரீவாசன் ஐயாவுடைய புகழை எல்லாம் முழுமையாக மறைந்து விட்டாங்க பட்டினல மக்களுக்காக கடுமையாக போராடிய ஒரு முதன்மை தலைவராக நம்முடைய இரட்டமல்லி சீனிவாசன் ஐயா இருக்கிறாங்க நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொள்ளுக்கோச்சு டாக்டர் நிர்மலா அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் இன்னைக்கு நம்முடைய அம்பேத்கர் ஜெயந்தி விழாவிற்காக போவங்கள் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி பெரிய சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி மோடி அவருடைய மந்திரி சபைய பாருங்க இருபத்தி ஆறு மந்திரிகள் இருக்கிறாங்க பதினோரு மந்திரிகள் பெண்கள் பன்னிரண்டு மந்திரிகள் பட்டியலின சமுதாயத்திற்கு வந்திருப்பவர்கள் இருபத்தி ஏழு மந்திரிகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புலிருந்து வந்திருக்கிறார்கள் முதன் முதலாக அரசியல் அங்கீகாரம் என்பது எல்லா சமுதாயத்திற்கும் கூட மோடி அவர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த சமூக நீதி மறுபடியும் நினைத்தன சமூக நீதி மறுபடியும் நோங்கிட இன்னும் பெரிய அளவில் பேசப்பட நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுக்க வேண்டும் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நன்பான வேண்டுகோள் வைத்து குறிப்பாக கோவிலூர் பகுதியில் உற்சாகமான வரவேற்பு காலையில் அளித்திருக்கின்றீர்கள் வந்து எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் பெரியவர்களுக்கு தாய்மார்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் பறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை என்பதை பறந்து விடாதீர்கள் குறிப்பாக இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பு கோவில்கோள் நாங்கள் வரவேண்டி ஆனா நைட்டு பத்து மணிக்கு மேல ஆனால அந்த பாயிண்ட கேன்சல் பண்ணிட்டு கோவனூர் வரலீங்க ஐயா அதனால்தான் மறுபடியும் இன்று கோவனூர்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கின்றோம் அதை புரிந்து கொண்டு மறுபடியும் எங்களுக்காக ஆதரவு எல்லா அந்த சகோதர சகோதரிகளும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கியமான தலைவர்களோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்கள் அந்த பகுதியினுடைய கவுன்சிலர் ஜெயக்குமார் அவர்கள் ஒன்றிய பொதுச் செயலர் அவர்கள் ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் ஜெகநாதன் அவர்கள் சேகர் அவர்கள் நமக்காக நம்முடைய எஸ் சி அவருடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வெங்கடேஷ் மௌரி அவர்கள் இந்த மண்டலுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய குமார் அவர்கள் செல்வகுமார் அவர்கள் குமரேஷ் அவர்கள் வினோத் அவர்கள் ஆட்டோ விஜய் அவர்கள் ரங்கராஜ் அவர்கள் மகளிர் அணியினுடைய எல்லா பொறுப்பாளர்கள் அனுநந்தகுமார் அவர்கள் ராதா சக்தி கிரிநாத் அவர்கள் சுபத்ரா அவர்கள் அதே போல நம்முடைய கூட்டணி கட்சியுடைய அன்பர்கள் இருக்கிறாங்க அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அண்ணன் சக்தி விலங்கு அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பாஸ்கர் அவர்கள் நேருநகர் நந்து நம்முடைய கொங்குநாட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதியினுடைய பொறுப்பாளர் எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்களுக்கு வர முடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் அடுத்த மூன்று நாட்கள் உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலைக்காக எல்லாத்தையும் நான் பார்த்துக்கோ இல்லீங்க ஐயா பஞ்சு மட்டும்தான் கோவனூர்ல பார்த்திருக்கேன் பட் வராதவர்களுக்கு நீங்கள் என் சார்பாக சென்று நான் என்ன பேசியிருக்கின்றோ நீங்கள் சொல்லணும் அண்ணன் இந்த ஊருக்கு வந்தாங்க பேசினாங்க நீங்க சொல்லணும் குறிப்பாக இளைஞர் படம் எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்க வேண்டும்

அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன் இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு இது நான் கொடுக்குற கேரண்டி தாமரைக்கு வாக்களியுங்கள் பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்